என்னுடைய நண்பரான அந்த மூத்த பத்திரிகையாளர் இந்த முறை பிஜேபி 220 சீட்டுக்கு மேல போகாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நான் என்ன சொல்றேன்னா, இந்த முறை பிஜேபி 320 சீட்டுக்கு குறையாது அப்படின்னு நான் சொல்றேன். இவர்களுக்கு இல்லை என்றால் பிஜேபிக்கு கூட வாக்களியுங்கள், ஆனால் எந்த காரணம் கொண்டும் திரிணாமுல் காங்கிரசுக்கு வாக்களித்து விடாதீர்கள் என்று அதிர் ரஞ்சன் சௌத்ரி வேண்டுகோள் விடுக்கிறார். மணிப்பூர் விவகாரம் என்பது மிசோரம்லயே ஒரு தாக்கத்தை உருவாக்கல, தேசிய அளவுல என்ன தாக்கத்தை உருவாக்கியிருக்கோம்? மோடி உயிருடன் இருக்கும் வரை மத அடிப்படையில் இடஒதுக்கீடு இருக்கவே இருக்காது. இதை சொல்லுவது மோடி என்பதை காங்கிரஸ் கட்சியினர் கவனிக்க வேண்டும் என்றார் பிரதமர் மோடி.
मुसलमानों को धर्म के आधार पर नहीं देने दूंगा, नहीं देने दूंगा, नहीं देने दूंगा।
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நடந்து கொண்டிருக்கிற மக்களவை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி 220 தொகுதிகளுக்கு மேல் பெறாது என்று ஒரு மூத்த பத்திரிகையாளர் கூறிய காணொலி காட்சி அதிகம் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த எஸ்டிமேஷன் சரியா? அந்த அளவுக்கு கீழே போறதுக்கு வாய்ப்பு உண்டா? உண்மையிலே பிஜேபி எவ்வளவு பெறும்? இதைத்தான் நாம அலச போகிறோம். ஆக்சுவலா 220க்கு மேல போகாதுன்னு அந்த மூத்த பத்திரிகையாளர் சொல்லுகிறார். அவர் அவ்வாறு சொல்லுவதற்கு பரிபூர்ண சுதந்திரம் இருக்கு, கருத்து சுதந்திரம் இருக்கு. அவர் சில நபர்களோடு பேசிய பேச்சுவார்த்தை, அதே போல அவருக்கு நம்பகமான சில அமைப்புகள் கொடுத்த தரவுகள், இவற்றின் அடிப்படையில் அவர் அந்த முடிவுக்கு வந்திருக்கிறார். அதை வந்து நம்ம யாரும் இடைஞ்சல் பண்ணல. பட் அப்படி 220ங்கிற லெவலுக்கு குறையறதுக்கு என்ன சாத்தியம் இருக்கு? பிஜேபி அப்படியெல்லாம் குறைந்து விடுமா? இதை வந்து நம்ம மாநில வாரியாவே அலசும். அதாவது இந்தியாவுல ரொம்ப பெரிய மிகப்பெரிய மாநிலம் யூபி. யூபியில மிக முக்கியமான 3 கட்சிகள்ல 2 கட்சிகள் மாயாவதியுடைய பகுஜன் சமாஜ் பார்ட்டி, இன்னொன்னு அகிலேஷ் யாதவுடைய சமாஜ்வாதி பார்ட்டி. இந்த 2 பேருமே 2019 தேர்தலில் ஒன்று சேர்ந்தே பிஜேபி அங்க ஒன்றும் செய்ய முடியல. அங்க இருக்கிற 80 தொகுதிகள்ல 65 தொகுதிகளை பிஜேபி கைப்பற்றி இந்த தடவை அந்த ரெண்டுமே தனித்தனியாக நிற்கின்றன. காங்கிரஸ் வந்து யூபியில ஒரு ஃபோர்ஸே கிடையாது. கடைசியா நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் 403 தொகுதிகள் கொண்ட அந்த சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் போட்டியிட்டு வெறும் 2 தொகுதிகளையும் 2% வாக்குகளை மட்டுமே பெற்றது. அந்த தடவை காங்கிரசினுடைய யூபி இன்சார்ஜாக இருந்து அசம்பிளி எலெக்ஷன்ல செயல்பட்டது எல்லாமே வந்து பிரியங்கா காந்தி. பிரியங்கா காந்திக்கு அப்படின்னா எவ்வளவு செல்வாக்கு இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். சோ காங்கிரஸ் வந்து சமாஜ்வாதி பார்ட்டியோட சேர்ந்து இருப்பது அப்படிங்கிறது சமாஜ்வாதி பார்ட்டிக்கு ஒரு பெரிய அடிஷன் ஒன்றும் கிடையாது. உண்மையை சொன்னா சமாஜ்வாதி பார்ட்டிக்கு ஒரு பெரிய சுமை. இப்ப காங்கிரசுக்கு ஒரு 17 தொகுதியை சமாஜ்வாதி பார்ட்டி தள்ளி விட்டு இருக்கிறது. இந்த 17 தொகுதிக்கு முதல்ல உங்களுக்கு வேட்பாளர்களே கிடைக்க மாட்டாங்க. இப்பவே நமக்கு தெரியும், அமேதி ரேபரேலிக்கு வேட்பாளர்களே கிடைக்கல. யாரை சொல்றதுன்னு இப்ப வரைக்கும் அவர்களால முடிவெடுக்க முடியல. இத்தனைக்கும் அமேதி ரேபரேலிக்கு வேட்புமனு தாக்கல் தொடங்கி விட்டது. அமேதியில ஸ்மிருதி இரானி தாக்கல் செய்து விட்டார். இங்க இவங்க இன்னும் வேட்பாளர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த விதமான ஒரு அவல நிலையில இருக்கு. அப்படிங்கிறப்போ யூபியில பிஜேபி என்கிற ஒரு பிரம்மாண்டமான சக்தியை எதிர்த்து தனியாக சமாஜ்வாதி பார்ட்டி மோத போகிறது. இந்த தனியான்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, காங்கிரஸ் சேர்றதுனால அது ஒன்றும் பெரிய அடிஷன் கிடையாதுங்கிறதுனால. காங்கிரஸ் இருந்தாலும் ஒண்ணுதான், சேர்ந்தாலும் ஒண்ணுதான், சேரலைனாலும் ஒண்ணுதான். சோ மோரார்லெஸ் சமாஜ்வாதி பார்ட்டி தனித்து போட்டியிடுவது போலத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படிங்கிறப்ப என்ன ஜெயிக்க முடியும்? இதுவரைக்கும் வந்திருக்கக்கூடிய கருத்து கணிப்புகள் எல்லாவற்றையும் நீங்க கூட்டி கழிச்சு ஒரு போல் ஆஃப் போல் போட்டீங்கன்னா யூபியில மட்டும் அரௌண்ட் 70 கான்ஸ்டியூன்சிஸ் திட்டவட்டமாக பிஜேபி ஜெயிக்கும். நிறைய பேர் 75ன்னு சொல்றாங்க. நான் வந்து ரொம்ப குறைச்சு 70ன்னு சொல்றேன். நீங்க யூபியில எத்தனை சீட்டு ஜெயிக்கும் கருத்து கணிப்புகள் எடுத்திருக்க ஒவ்வொரு கருத்து கணிப்புலையும் எடுத்து ஒரு ஆவரேஜ் போட்டு பாருங்க, 70க்கு மேலதான் போகும். ஆக அங்க வாய்ப்பே இல்லை. சரி, அதே போல பீகார் எடுத்துக்க. அந்த பீகார்ல மொத்தம் 40 தொகுதிகள். 40ல எப்பவுமே நிதிஷ்குமார் வந்து லாலுவோட சேர்ந்து இருந்த டயத்துல, இப்ப 2015 சட்டப்பேரவை தேர்தலில் அவரோட சேர்ந்து இருந்தார். அப்ப லேண்ட்ஸ்லைடு விக்டரி அந்த கூட்டணிக்கு. அப்ப பிஜேபி படுதோல்வி அடைந்தது. அதே போல நிதிஷ்குமார் இங்கே இருக்கிறப்ப ஃபுல்லா லேண்ட்ஸ்லைடு விக்டரி பிஜேபி சைட்ல நடந்தது. இப்போ என்டிஏவுக்கு திரும்பவும் நிதிஷ்குமார் வந்து விட்டார். இப்போ லாலு மட்டும்தான் தனியாக போட்டியிடுவதாக. காங்கிரஸ் பீகார்ல ஒரு போர்ஸே கிடையாது. பீகார்ல காங்கிரஸுக்கு என்ன சீட்டு கொடுக்கறாங்கிறத பாரு, ரொம்ப ரொம்ப சொற்பமாக இருக்கு. அப்படிங்கிறப்போ பீகார்ல காங்கிரஸ் வந்து ஒரு போர்ஸே கிடையாது. இந்த தடவை 40க்கு எப்படினாலும் 38 37 அந்த ரேஞ்சில் அது ஜெயிப்பது வாய்ப்பு உண்டு. இதுல லாலு பிரசாத் யாதவ் ஸ்வீப் பண்றதுக்கு எதற்கும் எந்த வாய்ப்புமே கிடையாது. சட்டப்பேரவை தேர்தலா இருந்தால் கூட லோக்கல் ஃபேக்டர்ஸ் சொல்லலாம். இது வந்து இந்தியாவை யார் ஆள வேண்டும், யார் பிரதமராக வர வேண்டும் என்பதற்கான ஒரு தேர்தல். அந்த சைட்ல எதிர்த்தரப்புல பிரதமர் யார் என்கிற கேள்விக்கே பதில் கிடையாது. ஆனால் இங்க வந்து தெளிவான ஒரு பதில் இருக்கிறது. அப்படிங்கிறப்போ பீகார்ல என்டிஏ ஸ்வீப் பண்ணுவது திட்டவட்டம் உறுதி. அதே போல நீங்க மேற்கு வங்கத்தை எடுத்துக்கொள்ளுங்க. மேற்கு வங்கத்துல 42 தொகுதி, போன தடவையே 18 தொகுதி வரை வென்றது. இப்ப சந்தேஷ் காளியினுடைய பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. அந்த பேக்ரவுண்ட்ல அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின இந்துக்கள் அத்தனை பேருமே கன்சால்டேட் ஆயிருக்காங்க. சோ அந்த 18க்கு குறையாது, அதுக்கு மேலதான் போகும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறது. நான் இதுக்கு முன்னால படகோட்டி கருத்து கணிப்பெல்லாம் மையப்படுத்தி நான் சொல்லியிருக்கிறேன். அங்க வந்து கிட்டத்தட்ட 20க்கு மேல 26 வரைக்கும் கூட பிஜேபி போகும் போல இருக்கிறது அப்படின்னு ரீசெண்டா ஜேவிசி ஸ்ரீராம் சொல்றப்போ வெஸ்ட் பெங்கால்ல வந்து ரொம்ப பெரிய அளவுல ஒரு ஸ்வீப் பண்றது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதுவுமே இல்லை அப்படின்னாலும் 18க்கு குறைய வாய்ப்பே கிடையாது. இதுக்கு மத்தியில இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்ல தன்னுடைய பரப்புரையின் போது காங்கிரசுடைய தலைவர், லோக்சபா தலைவர் அதிர் ரஞ்சன் சௌத்ரி பிஜேபிக்கு வாக்களியுங்கள் என்று கூறியிருக்கிறார். அது வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான அறைகூவல். அதாவது முர்ஷிதாபாத் அப்படிங்கிற இடத்துல இந்திய கூட்டணி சார்பில் அங்க போட்டியிடக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் முகமது சலீமை ஆதரித்து அவர் பேசினார். அப்போ அவர் சொல்றாரு, திரிணாமுல் காங்கிரசுக்கு வாக்களிப்பதற்கு பதில் பிஜேபிக்கு வாக்களிக்கலாம்.
তৃণমূলকে ভোট দেওয়া মানে তার থেকে ভালো বিজেপিকে ভোট দিয়ে দিলাম। তৃণমূলকে ভোট দেওয়া মানে তার থেকে অনেক ভালো বিজেপিকে ভোট দিলাম।
மேற்கு வங்கத்தில் காங்கிரசும் கம்யூனிஸ்டுகளும் வெற்றி பெற வேண்டும். இவர்களுக்கு இல்லை என்றால் பிஜேபிக்கு கூட வாக்களியுங்கள், ஆனால் எந்த காரணம் கொண்டும் திரிணாமுல் காங்கிரசுக்கு வாக்களித்து விடாதீர்கள் என்று அதிர் ரஞ்சன் சௌத்ரி வேண்டுகோள் விடுக்கிறார். இப்போ இதை தொடர்ந்து ஷேஷாத் பூனாவாலா பிஜேபி தலைவர் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோல காங்கிரசின் மிக முக்கிய தலைவரான அதிர் ரஞ்சன் சௌத்ரியே சொல்லுகிறார், திரிணாமுல் காங்கிரசுக்கு போகும் ஒவ்வொரு ஓட்டும் மேற்கு வங்கத்தை பாதிக்கும். அதோடு மட்டுமல்ல, ஊழல், மாஃபியாக்கள், வெடிகுண்டு குற்றவாளிகள், பயங்கரவாதிகள், ஷாஜகான் ஷேக் போன்ற குற்றவாளிகளை ஆதரிக்கும் கட்சி திரிணாமுல் காங்கிரஸ் என்பதால் அந்த கட்சியை நீங்கள் நிராகரிக்க வேண்டும் என்று அதிர் ரஞ்சன் சௌத்ரி கோரிக்கை விடுக்கிறார். இது நல்ல வேண்டுகோள், இதை மேற்கு வங்கம் பின்பற்ற வேண்டும் என்று பூனாவாலா கூறியிருக்கிறார். சோ அதிர் ரஞ்சன் சௌத்ரியே அந்த கோரிக்கையை விடுக்க வேண்டிய இடத்தில் தான் அவர் வந்து சேர்ந்திருக்கிறார். சரி, அதே போல நீங்க ஒரு ஒப்பீட்டுக்காக சொல்லுகிறேன், இப்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன அளவுக்கு பவர்ஃபுல்? 33 ஆண்டுகள் இந்த மேற்கு வங்கத்தை ஆட்சி செய்த கட்சி இன்னைக்கு ஒரு தொகுதியில ஜெயிக்கிறதுக்கு அவ்வளவு திணறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வீழ்ச்சியை நம்ம வந்து குரோனாலாஜிக்கலாவே பார்ப்போம். 2004 அந்த கட்சி 43 மக்களவை தொகுதிகளில் வெற்றி பெற்றது. 2009 16 தொகுதிகளில் அது வெற்றி பெற்றது. 2014 9 தொகுதிகளில் அது வெற்றி பெற்றது. 2019 3 தொகுதிகளில் அது வெற்றி பெற்றது. வெறும் 3-3. அதுல 2 தமிழ்நாடு, 1 கேரளா. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு 2 ஜெயிச்சது. சோ 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சேர்ந்து போன தேர்தலில் பெற்ற வெற்றி அப்படிங்கிறது 5 தொகுதிகள் தான். 2019 மக்களவை தேர்தலில் மேற்கு வங்கத்தில் ஒரு தொகுதியில் கூட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வெற்றி பெறவில்லை. அதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய 42 மக்களவை தொகுதிகளில் 40 தொகுதிகளில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி டெபாசிட் இழந்தது. சோ இதுதான் மேற்கு வங்கத்தை பொறுத்த அளவுல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பலம். 42க்கு 40 தொகுதியில டெபாசிட் இழந்த கட்சி, அதோட 2 தொகுதிக்கு மேல எந்த காலமும் ஜெயிக்கவே ஜெயிக்காத காங்கிரஸ். இந்த 2 பேரும் சேர்ந்து மேற்கு வங்கத்தை ஒரு கலக்கு கலக்கிடுவாங்களா, மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்று விடுவார். அங்க போட்டியா திரிணாமுல் காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும். இதெல்லாம் எதுக்காக நான் சொல்றேன்னா 220க்கு மேல போகாதுன்னு சொல்றாங்களா, அது எந்த அளவுக்கு தவறு என்பதை ஒரு மாநில வாரியாக நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். அப்படிங்கிறப்போ இந்த மேற்கு வங்கத்துல மட்டும் பிஜேபி 20க்கு குறையாமல் ஜெயிப்பதற்கு நிறைய வாய்ப்பு. அதே போல வடகிழக்கு மாநிலங்களை எடுத்து, வடகிழக்கு மாநிலத்துல டோட்டலா 25 தொகுதி. வடகிழக்கு மாநிலத்துல மிகப்பெரிய மாநிலம் வந்து அஸ்ஸாம். அஸ்ஸாம்ல மட்டுமே 14 தொகுதிகள். எல்லாம் சேர்த்தீங்கன்னா அந்த 7 சிஸ்டர்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டீங்கன்னா 25 தொகுதி வரும். 25ல திட்டவட்டமா 22 தொகுதிகளுக்கு பிஜேபி குறையாது. உடனே மணிப்பூரை சொல்லலாம். மணிப்பூர் இது அதனால ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்காது, அப்படியா இப்படியான்னு கேட்கலாம். மணிப்பூர்ல ஏற்பட்ட பாதிப்பு மணிப்பூருக்குள்ளேயே மிகப்பெரிய அந்த தாக்கம் மணிப்பூருக்குள்ளேயே இருக்குமாங்கிறது டவுட். மணிப்பூர்ல 2 தொகுதி இருக்கு. அந்த 2ல ஒரு தொகுதியில பிஜேபி ஜெயிக்கும். அநேகமா மணிப்பூர் அவுட்டர்ல பிஜேபி ஜெயிக்கும், மணிப்பூர் இன்னர்ல தான் தோற்பதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னொன்னு உங்களுக்கு இங்க சுட்டிக்காட்ட விரும்புறேன். அண்மையில 5 மாநில தேர்தல் நடந்து முடிந்தது. அந்த 5 மாநிலத்துல ஒரு மாநிலம் மிசோரம். மணிப்பூர் விவகாரம் மிசோரம் தேர்தலே எதிரொலிக்கலையே. கடைசியில மிசோரம் தேர்தலில் என்டிஏல பங்காளியாக இருக்கக்கூடிய கட்சி தான் ஆட்சியை கைப்பற்றியது. இப்ப அதனால காங்கிரஸ் என்ன பலன் அடைந்தது? மிசோரம்ல காங்கிரஸ் ஆட்சி அமைக்க முடிந்ததா? காங்கிரசுக்கு சாதகமாக அந்த தேர்தல் மாறியதா மிசோரம்ல? சோ மணிப்பூர் விவகாரம் என்பது மிசோரம்லயே ஒரு தாக்கத்தை உருவாக்கல, வடகிழக்கு மாநிலங்களிலே ஒரு தாக்கத்தை உருவாக்கல, தேசிய அளவுல என்ன தாக்கத்தை உருவாக்கி இருக்கும்? சோ அப்படி நீங்க மாநில வாரியாக பார்த்தால் இப்போ ஒடிஷாவை எடுத்துக்கோங்க. ஒடிஷால 21 தொகுதி. சென்ற முறை 8 தொகுதி ஜெயிச்சது பிஜேபி. இந்த முறை 10 தொகுதி வரை எதிர்பார்க்கிறார். எப்படினாலும் நஷ்டம் கிடையாது. திட்டவட்டமா 10 தொகுதி குறைய வாய்ப்பே இல்லை. அந்த ஒடிஷால காங்கிரஸோ இந்த இந்திய கூட்டணியில இடம்பெற்றிருக்க எந்த கட்சியும் பிக்சர்லயே கிடையாது. ஒடிஷால இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் ஒரு கட்சியும் ஒடிஷால கிடையவே கிடையாது. ஒடிஷால போட்டி என்பது பிஜு ஜனதா தளுக்கும் பிஜேபிக்கு இடையில. அது எப்படினாலும் 50-50 கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்தியாவில இரண்டாவது மிகப்பெரிய மாநிலம் மகாராஷ்டிரா. இந்த மகாராஷ்டிரத்துல மட்டும் சில சேஞ்சஸ் நடக்கலாம், ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த 48ல பொதுவா எல்லா கருத்து கணிப்புகள் எல்லாம் கூட்டினா ஒரு போல் ஆஃப் போல் ஆவரேஜ் பார்த்தோம்னா 48ல ஒரு 35 வரைக்கும் என்டிஏவுக்கு கிடைக்கும். மற்றவை அந்த 13 தொகுதி வந்து இந்தி கூட்டணிக்கு கிடைக்கும் என்பதாக நமக்கு தெரிய வருது. இதுல சின்ன சின்ன மாற்றம் இருக்கலாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ உத்தவ் தாக்கரே தலைமையிலான அந்த சிவசேனை இரண்டாக உடைந்திருக்கிறது. ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலும் உத்தவ் தாக்கரே தலைமையிலும் பிரிந்து இருக்கின்றன. அதே போலத்தான் சரத்பவார் தலைமையில் இருந்த தேசியவாத காங்கிரஸ் இரண்டாக உடைந்திருக்கிறது. அஜித் பவார் தலைமையிலும் சரத்பவார் தலைமையில். அப்போ எங்களுடையதான் உண்மையான தேசியவாத காங்கிரஸ், எங்களுடையதான் உண்மையான சிவசேனை என்பதை மக்கள் கொடுக்கிற தீர்ப்பின் மூலமாக நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் அந்த தரப்புக்கு ஏற்பட்டிருக்கிறது. அப்போ அவங்க ரொம்ப கடுமையா ஒர்க் பண்ணுவாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நிர்வாகிகளுடைய எண்ணிக்கை, எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் எண்ணிக்கையை வைத்து ஏக்நாத் ஷிண்டேத்தை சிவசேனுடைய ஒரிஜினல் சின்னத்தை தேர்தல் ஆணையம் வழங்கி இருக்கிறது. அதே போல அஜித் பவார்ட்ட தேசியவாத காங்கிரசுடைய ஒரிஜினல் சின்னம் எல்லாம் அங்க போயிருக்கு. இப்ப இதை மீட்க வேண்டும் அப்படின்னா மக்கள் ஆதரவோட தான் சரத்பவாரும் மீட்க முடியும், உத்தவ் தாக்கரேயும் மீட்க முடியும். அப்போ அவங்க கட்டாயமா ரொம்ப தீவிரமாக போராடுவார், பெருமளவு கைப்பற்றணும். ஏன்னா இது வந்து அவர்களை பொறுத்த அந்த ரெண்டு கட்சிக்கும், சிவசேனைக்கு அதாவது உத்தவ் தாக்கரேக்கும் சரி சரத்பவாருக்கும் சரி, ரெண்டு பேருக்கும் வாழ்வா சாவா போராட்டம். அதனால அவங்க ரொம்ப கடுமையா ஒர்க் பண்ணலாம். அப்படி கடுமையாக மிக தீவிரம் காட்டுகிற காரணத்தினால எதிர்பார்த்ததை காட்டிலும் பிஜேபிக்கு மகாராஷ்டிரத்துல ஒரு 2-3 சீட்டு குறையலாம். அது கூட 2-3 சீட் தான் குறையும். என்டிஏக்கு 35ங்கிறது 32 ஆகலாம். ஆனால் என்டிஏக்கு உண்டான 35 அப்படியே இந்தி கூட்டணிக்கும், இந்தி கூட்டணிக்கு உண்டான 13 இங்கேயும் மாறிடாது. அதை புரிஞ்சுக்கணும். Plus or minus 2 or 3 seats இருக்கலாம். இதை தாண்டி மிகப்பெரிய அளவுல எந்த மாற்றமும் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. அதே போல கோவான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கோவால இருக்கக்கூடிய 2 தொகுதியுமே பிஜேபி கிடைப்பதற்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இப்ப டெல்லி எடுத்துக்கலாம். டெல்லியில வந்து 7 தொகுதி. இப்போ அவர் உள்ள போயிருக்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். உள்ள இருந்து வெளியில வர்றதுக்கு அவருக்கே இஷ்டம் இல்லை. ஏன்னா ஜெயில இருக்கிறத வச்சுக்கிட்டே அவர் வந்து எப்படியாவது இதை மேனிப்புலேட் பண்ணி ஒரு அரசியலாக்கி அதன் மூலமா ஏதேனும் ஒரு தொகுதியாவது டெல்லியில ஜெயிக்க முடியுமா அப்படின்னு அவர் பார்த்து கொண்டார். அதனாலதான் அவர் வந்து இப்ப வரைக்கும் ஜாமீனுக்கு அப்ளை பண்ணல அரவிந்த் கெஜ்ரிவால். நல்லா புரிஞ்சுக்கணும். அதை வந்து நீதிபதியை கேட்டு இருக்கிற, விடுவிக்க வேண்டும் விடுவிக்க வேண்டும்னு நீங்க தொடர்ந்து ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே, ஏன் அவர் வந்து ஜாமீனுக்கு அப்ளை பண்ணல, ஜாமீனுக்கு விண்ணப்பிக்கவே இல்லையே அரவிந்த் கெஜ்ரிவால், அதற்கு காரணம் என்ன அப்படின்னு நீதிபதி அவருடைய லாயர் அபிஷேக் சிங்கியிடம் கேள்வி கேட்கிறார். ஏன்னா கெஜ்ரிவாலுடைய ஒரே நோக்கம் இந்த சிறையில் இருப்பதை காரணம் காட்டி என்னை வதைக்கிறார்கள், என்னை கொல்ல முயற்சி, என்னை ஒழித்து கட்ட முயற்சி, என்னை அரசியல் இருந்து அப்புறப்படுத்த முயற்சி, எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்புறம் அவரை கையெழுத்து போடல, போடாததுனால அங்க இருக்கக்கூடிய கார்பரேஷன், டெல்லி கார்பரேஷன் ஸ்டூடெண்ட்ஸ், அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பாடநூல் கிடைக்கல அப்படின்னா நான் ஜெயில இருக்கிறதுனால தான் அப்ரூவல் கொடுக்க முடியல, அதனால தான் அந்த குழந்தைகளுக்கு பாட புக்ஸ் மத்தெல்லாம் கிடைக்கல. இது அத்தனைக்கு காரணம் யாரு? மோடி. மோடி தானே என்ன ஜெயில போட்டார். மோடி என்ன ஜெயில போடாமல் இருந்திருந்தால் நான் பாட புத்தகங்களை வழங்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய அந்த அந்த ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸ் அத்தனை பேரும் மோடிக்கு எதிராக திருப்பி விடுவது. இந்த மாதிரியா ஏதேனும் ஒன்று செய்து இந்த சிறையில் இருக்கிற காலத்தை பயன்படுத்தி, சிறையில் இருப்பதையே பயன்படுத்தி ஒரு பெரிய அரசியல் பிரச்சாரத்தை முன்னெடுக்க முடியுமா என்று அரவிந்த் கெஜ்ரிவால் முயற்சி செய்து கொண்டு, அதுல கூட நீதிபதி ஒரு அருமையான கேள்வியை கேட்டார். ஜெயிலுக்குள்ள போறப்போ நான் சிறையில் இருந்தே ஆட்சியை நடத்துவேன்னு சொன்னாரு. இப்போ நான் ஜெயில இருக்கிறதுனால அப்ரூவல் வழங்க முடியல, அதனால ஸ்டூடெண்ட்ஸுக்கு பாட புக்ஸ் கொடுக்க முடியலன்னு சொல்லி டெல்லியினுடைய மினிஸ்டர் சௌரப் பரத்வாஜ் சொல்லுகிறார். இது என்ன விளையாடுறீங்களா அப்படின்னு சொல்லி நீதிபதி கேட்டு. இப்படி ஒரு படலம் போய் கொண்டு இருக்கு. இப்ப இதுக்கெல்லாம் ஏதாவது பலன் கிடைக்குமா? அதோட காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் அங்க கைகோர்த்து இருக்கிறது. அப்படி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால டெல்லியில இருக்க 7 தொகுதியில என்ன, அதுக்கு ஒரே ஒரு இதுதான், யூபியில மாயாவதி அகிலேஷும் சேர்ந்திருந்தப்போ என்ன ஆகுமோ அதுதான். இப்பவே அதனுடைய வெளிப்பாடு தொடங்க ஆரம்பித்து விட்டது. ஏன்னா டெல்லியில இருந்த காங்கிரஸ் ஆட்சியை ஒழித்து கட்டியதே ஆம் ஆத்மி. ஆம் ஆத்மி வந்ததுனால நேரடி பாதிப்பு ஒவ்வொரு இடத்துல காங்கிரசுக்கு தான் ஏற்பட்டு இருக்கிறது, பிஜேபிக்கு அல்ல. டெல்லிக்கு அடுத்தாப்புல பஞ்சாப்ல ஆம் ஆத்மி ஒழித்து கட்டியதும் காங்கிரஸ் கவர்மெண்ட் தான். சோ தொடர்ந்து காங்கிரசுக்கு எதிராக பிஜேபி ஏற்படுத்திய தாக்கத்தை காட்டிலும் அதிக தாக்கத்தை, அதிக விளைவுகளை ஆம் ஆத்மி உருவாக்கி இருக்கிறது. அதனால ஆம் ஆத்மி என்றாலே காங்கிரஸ் கேடர்ஸ் யாருக்குமே பிடிக்காது. அப்படி அறவே பிடிக்காத ஒரு விரோத சக்தியோட காங்கிரஸ் இன்றைக்கு சந்தர்ப்பத்துக்காக சந்தர்ப்பவாதமாக கைகோர்த்திருப்பதை காங்கிரஸ் தொண்டர்கள் விரும்பவில்லை. அதனால தான் இப்போ ரீசெண்டா டெல்லி காங்கிரஸ் தலைவராக இருந்தவர் இந்த கூட்டணியில் இருக்க உடன்பாடு இல்லை என்று சொல்லி ராஜினாமா செய்து, கட்சியிலிருந்து அவர் ராஜினாமா செய்தார். அதனால இப்போ காங்கிரஸ் தொண்டர்களே நிச்சயமா ஆம் ஆத்மிக்கு போட மாட்டார். அதே போல கோர் ஆம் ஆத்மி தொண்டர்கள் காங்கிரசுக்கு வாக்களிக்க மாட்டார். அதனால தான் சொல்றேன், காங்கிரசினுடைய டெல்லி தலைவரே ராஜினாமா செய்திருக்கு, இதுக்கு மேல வேற என்ன வேணும்? அப்படிங்கிறப்ப டெல்லியில 7க்கு 7 ஜெயிப்பது உறுதி. அதனால இதுல எதிர்பார்த்த அளவுக்கு பிஜேபி ஜெயிக்குமா இல்லையா அப்படிங்கிறது எந்தெந்த ஏரியால கேள்வி எழும் அப்படின்னு சொன்னா, ஒண்ணு மகாராஷ்டிரால கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம், கர்நாடகால கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம். கர்நாடகால 28 தொகுதி, 24 தொகுதிகள் என்டிஏ கூட்டணிக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுல 14 தொகுதிகளுக்கு தேர்தல் முடிந்து விட்டது. மீதி 14 தொகுதிக்கு தேர்தல் நடத்தணும். அதுக்கு இடையில இந்த ரேவண்ணா விஷயம் கிளப்பப்பட்டு இருக்கிறது, இந்த செக்ஸ் ஸ்கேண்டல். ரேவண்ணா, அவருடைய மகன் பிரிஜ்வால் ரேவண்ணா, இந்த ரெண்டு பேர் தொடர்பான ஒரு பாலியல் புகார்கள், அவர்கள் மீதான பாலியல் புகார்கள், இது வந்து பிஜேபியை அஃபெக்ட் பண்ணுமா அல்லது மதசார்பற்ற ஜனதா தளத்தை மட்டுமே பதம் பார்க்குமா, இல்லாட்டி இது உண்மையிலேயே எலெக்ஷன்ல ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாதா? இதெல்லாம் ரிசல்ட் வந்தா தான் தெரியும். அப்போ இந்த டவுட்ஃபுல்லா இருக்கிற இடம் எது அப்படின்னா கர்நாடகால கொஞ்சம் டவுட். அந்த 14 தொகுதியை கழிச்சிருங்க, மீதி இருக்கிற 14ல அதோட எதிரொலி என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறம் சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ், அது பொதுவா வந்து பிஜேபிக்கு அனுசரணையான ஸ்டேட்ஸ் கிடையாது. அந்த இந்த தடவை கொஞ்சம் ஒரு சில இடங்கள்ல ஒரு ஈல்டு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். இப்ப எடுத்துக்காட்டா கேரளால 1 or 2 constituency ஜெயிக்கலாம். தமிழ்நாட்டுல அதே போல ஓரிரண்ட எதிர்பார்க்க முடியும் என்று தோன்றுகிறது. ஆந்திர பிரதேஷ்ல வந்து சந்திரபாபு நாயுடுவோட அலையன்ஸ் வச்சிருக்கிற காரணத்தினால அவங்க இருந்து 6 தொகுதி ஒதுக்கி இருக்காங்க. அந்த 6ல ஏதேனும் 1-2 பிஜேபி ஜெயிப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதே நேரத்துல தெலுங்கானால பிஜேபி ஸ்வீப் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருக்க மொத்தம் 17ல போன முறை 4 ஜெயித்திருந்தது, இந்த தடவை ஒரு 7-8 வரைக்கும் ஜெயிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் கடைசியா கிடைக்கிற தகவல் என்னன்னா அது 10க்கு மேல போறது கூட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. இல்ல கொஞ்சம் கை நழுவி போச்சுன்னா கர்நாடகால கை நழுவலாம். அதனுடைய தாக்கம் என்னங்கிறத தனியா அசஸ் பண்ணணும். அதுக்குன்னு ஒரு சர்வே பண்ணாதான் தெரியும். சோ கர்நாடகத்துல கொஞ்சம் லூஸ் பண்ணலாம், மகாராஷ்டிரத்துல கொஞ்சம் லூஸ் பண்ணலாம். மற்றபடி சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ்ல கிடைக்கிற இந்த 1 or 2 constituency குறையலாம் கூடலாம், இவ்வளவுதானே ஒழிய மற்றபடி பிஜேபிக்கு வந்து 220 தான் கிடைக்குங்கிற அளவுக்கு 100 ஒரு 90 தொகுதிகள் இதுக்கு முன்னால இருந்தது அப்படியே குறையும் அப்படிங்கிற அளவுக்கு எங்க இருக்கு? எந்த இடத்துலயுமே இல்லையே. இன்னொன்னு இதுல இன்னொன்னையும் நம்ம பார்க்கணும், பிஜேபியும் காங்கிரசும் நேருக்கு நேர் மோதக்கூடிய இடங்கள்ல பிஜேபி அல்வா சாப்பிடுற மாதிரி ஜெயிச்சுட்டு வருது. ஆனா 90% ஸ்ட்ரைக் ரேட்ல இருக்கு. நான் உங்களுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸே தர முடியும். 2019 மக்களவை தேர்தலில் காங்கிரசும் பிஜேபியும் நேரடியாக மோதியது 186 தொகுதிகள். இந்த 186 தொகுதிகள்ல 16 தொகுதிகளில் மட்டுமே காங்கிரஸ் வென்றது. 170 மக்களவை தொகுதிகளில் பிஜேபியே வென்றது. அதனால நேரடி போட்டியில பிஜேபியுடைய ஸ்ட்ரைக் ரேட்டு 91.4%. ஏன் வந்து மோடி வர்சஸ் ராகுல் அப்படிங்கிற நிலையை உருவாக்க காங்கிரஸ் தயங்குகிறது அப்படிங்கிறத இந்த ரிசல்ட் மூலமா புரிஞ்சுக்கலாம். போன தடவை ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக அறிவித்தார் ஸ்டாலின். அப்போ அதன் மூலமா பிரதமராக வந்தால் எதிர்த்தரப்புல ஜெயிச்சா பிரதமரா ராகுல் வருவார் என்கிற நினைப்பு பல பேருக்கு இருந்தது. அந்த டயத்துல இந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் வந்தது. அதனாலதான் மோடிக்கு எதிராக ஒருத்தர் பேரை சொல்றதுக்கு இவங்க பயப்படுறாங்க. பேரை சொல்லுகிறதுக்கே பயப்படுகிறவர்கள் சிறப்பான வெற்றியை காண்பார்கள் என்றும், அதே நேரத்துல முந்தைய அளவுக்கு வெற்றியை பிஜேபி காணாது என்பதற்கும் என்ன அடிப்படை உண்டு? இப்ப அதே போல இன்னொன்னையும் சொல்றேன், 2019 தேர்தலில் 13 மாநிலங்களில் தனித்து போட்டியிட்டும் 3 மாநிலங்களில் கூட்டணி அமைத்து போட்டியிட்டும் பிஜேபி 50% அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கிறது. பிஜேபி வெற்றி பெற்ற 303 தொகுதிகளில் 224 தொகுதிகளில் 50% அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கிறது. இது வந்து 2019 ஸ்டோரி. இப்ப கேட்கலாம், 2019 5 வருஷத்துக்கு முன்னால் நடந்ததுங்க, அதுக்கப்புறம் எவ்வளவு மாற்றம் நடந்திருக்கு? ரைட்டு, இருக்கலாம், நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. ஆனா அந்த மாற்றம் ஏதாவது எதிர்கட்சிகளுக்கு சாதகமான மாற்றங்களாக இருந்திருக்கிறதா? அப்படி சாதகமான மாற்றங்களாக இருந்திருந்தால் அதை பிடிச்சுக்கிட்டே போய் அதனால 2019க்கு அப்புறம் வந்து எதிர்கட்சிகளுக்கு சாதகமாகவே இருக்கிறது, எனவே இந்த தேர்தல் வந்து பிஜேபிக்கு சாதகமாக இருக்காதுன்னு சொல்லி முடிக்கலாம். அப்படி ஏதாவது இருக்கா? இந்த அடுத்து வந்து 5 ஆண்டுகள்ல இப்ப காங்கிரஸ் எங்கெல்லாம் கொடியட்டிச்சுன்னு பாருங்க. காங்கிரஸ் ரொம்ப பலமாக இருந்த பஞ்சாபை இழந்திருக்கிறது. இப்ப அண்மையில நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் வசம் இருந்த சத்தீஸ்கரை காங்கிரஸ் இழந்திருக்கிறது. அதே போல பெரிய எதிர்பார்ப்போடு களம் கண்டு மிக மோசமான தோல்வியை மத்திய பிரதேசில் அடைந்திருக்கிறது. ராஜஸ்தான்ல அது ஆட்சியை கோட்டை விட்டு இருக்கிறது. ஏதாவது எதிர்கட்சிகள் தரப்புல இந்த 5 வருஷத்துல அவங்களுடைய கிராஃப் உயர்ந்ததுன்னு ஏதாவது காட்டுது. முன்னை காட்டிலும் கீழே தானே போயிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ இந்த மக்களவை தேர்தலை மட்டும் திடீர்னு கிராஃப் எங்க இருந்தோ அப்படியே வெர்டிக்கலா மேல போயிரும்னு எப்படி சொல்ல முடியும்? ஏதாவது சயின்டிபிக்கா இருக்கணும்ல. ராஜஸ்தானை எடுத்துப்போம், சத்தீஸ்கர் எடுத்துப்போம், மத்திய பிரதேஷ் எடுத்துக்கோங்க, பஞ்சாப் எடுத்துக்கோங்க, எல்லா இடத்துலயும் காங்கிரஸ் வந்து லூசர்ஸ் தான். காங்கிரஸ் லூஸ் பண்ணிக்கிட்டே இருந்து ரொம்ப ரீசெண்டா பஞ்சாப்ல ஆம் ஆத்மிட்ட அப்படி ஒரு அடி வாங்கியிருக்கு. இப்ப பஞ்சாப்ல வந்து ஆம் ஆத்மி காங்கிரஸ் சேர்த்துக்க மாட்டேன்ட்டாங்க. பஞ்சாப்ல மட்டும் அவங்க தனிச்சு தான் போட்டியிட போறாங்க, அங்க இருக்கிற 13 தொகுதிகள்லையும். சோ அது வந்து காங்கிரஸுக்கு பலத்தடி.
டெல்லியில மட்டும்தான் அவங்களுக்கு இடையில கூட்டணி. அப்படிங்கிறப்போ எதிர்கட்சி தரப்பு எந்த இடத்துல இதை காட்டிலும் ஷைன் பண்ணிட்டாங்க? 2019 இப்போ வரைக்கும் கூடுதலா நம்பிக்கை கொள்ளக்கூடிய விதத்துல வேற எங்கெல்லாம் ஷைன் பண்ணியிருக்காங்க? 2019க்கு அப்புறம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அசுரத்தனமாக வேற எங்காவது திடீர்னு திரிபுராவில கைப்பற்றிட்டாங்களா? வெஸ்ட் பெங்கால ஏதாவது பெருசா ஷைன் பண்ணிட்டாங்களா? என்ன நடந்திருக்கு? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பாவம், அதை சொல்லவே வேண்டாம், அது எங்க இருக்கு? இந்த 5 ஆண்டுகள்ல சிவசேனை எடுத்துக்கங்க. 5 ஆண்டுகளுக்கு முன்னால ஒன்னா இருந்த சிவசேனை இப்ப ரெண்டா இருக்கு. அதுதான் வளர்ச்சி, அவங்க கண்ட வளர்ச்சி. தேசியவாத காங்கிரஸ் இரண்டா இருக்கிறது, அதுதான் அது கண்ட வளர்ச்சி. அதே போல எதிர்த்தரப்புல ரொம்ப தீவிரமாக களமாடிய சந்திரசேகர் ராவ் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு அவர் தன்னுடைய ஆட்சியை இழந்திருக்கிறார், அது அவர் கண்ட வளர்ச்சி. அவருடைய மகள் வந்து அமலாக்கத்துறையை கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்ப ரீசெண்ட் டேஸா காங்கிரசுக்கு வளர்ச்சி சொன்னா சவுத்துல தெலுங்கானால மட்டும், தெலுங்கானால ஆட்சியை கைப்பற்றி. இதை தாண்டி நம்பிக்கை கொள்றதுக்கு காங்கிரஸுக்கு ஏதேனும் ஒரு இடம், ஒரு சமிக்கை உண்டா? இன்னைக்கு கிட்டத்தட்ட தெலுங்கானால காங்கிரஸ் வர்சஸ் பிஜேபி என்பதான ஒரு நிலை. இதுக்கு இடையில ஒரு 2 சீட்டு வரைக்கும் தெலுங்கானா ராஷ்டிர சமிதி, அதாவது பாரத் ராஷ்டிர சமிதி ஜெயிக்கலாம். அதான் நான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னால சொன்ன 10 சீட்டு வரைக்கும் பிஜேபி ஜெயிக்கும் அப்படிங்கிறாங்க. தெலுங்கானால மொத்தம் 17 தொகுதி. இந்த சவுத் இந்தியால சின்ன சின்ன வளர்ச்சிகள் காங்கிரஸுக்கு இருக்கு. சவுத் இந்தியால எப்போதுமே வந்து காங்கிரஸ்க்கு ஹோல்டு உண்டு, இல்லாட்டி எதிர்கட்சி தரப்புக்கு ஓரளவு ஹோல்டு உண்டு. போன தடவை அது இருக்கிற நிலையிலே தான் 303 ஜெயிச்சது. இந்த தடவை முன்னை காட்டிலும் சவுத் இந்தியால பிஜேபி பெனிட்ரேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்படி இருக்கப்போ முன்னை காட்டிலும் ஒரு 100 சீட்டு வரைக்கும் குறையும்னு ப்ரிடிக்ட் பண்ணால் அது ரொம்ப அன்சைன்டிபிக்கா இருக்கே. 220ன்னு சொல்லலாம், எப்படின்னு சொல்லும்ல. அதனாலதான் சொல்றேன், திட்டவட்டமாக பிஜேபி, நான் ஏற்கனவே சொன்னதுதான் என்னுடைய ப்ரிடிக்ஷன், பிஜேபி 320 சீட்டுக்கு குறையாது. என்னுடைய நண்பரான அந்த மூத்த பத்திரிகையாளர் இந்த முறை பிஜேபி 220 சீட்டுக்கு மேல போகாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நான் என்ன சொல்றேன்னா, இந்த முறை பிஜேபி 320 சீட்டுக்கு குறையாது அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா அந்த மாதிரி தான் தரவுகள் இருக்கு. இதுல மோடி லோக்சபால வச்ச 370 சீட்டு வரைக்கும் பிஜேபி ஜெயிக்கும் என்று சொல்லி இருக்கிறார். அதுக்கு பக்கத்துல போகணும் அப்படிங்கிறதுக்காக மோடி மிக கடுமையாக களமாடி கொண்டிருக்கு. இப்ப நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ் முழுக்க அப்படியே அங்க இருக்க ஹிந்து ஓட்ஸை டோட்டலா கன்சாலிடேட் பண்றதுக்கான அத்தனை உத்திகளையும் அவர் பயன்படுத்த தொடங்கி விட்டார். எந்த கட்சியா இருந்தாலும் சரி, ஹிந்துஸ்னா அவங்க பிஜேபிக்கு தான் ஓட்டு போட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு களத்தை அவர் வந்து உருவாக்கி கொண்டு இருக்கிறார். குறிப்பா அந்த இடஒதுக்கீடு விஷயத்தை மையப்படுத்தி இடஒதுக்கீட்டை முஸ்லீம்க்கு அள்ளி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற சொல்லி அவர் அண்மை காலமாக பேசி வருவது ஒரு பெரிய பூகம்பத்தை உருவாக்கி இருக்கு. அது வந்து தேர்தலில் எதிரொலிச்சுன்னா கம்ப்ளீட் அப்படியே லேண்ட்ஸ்லைடு விக்டரியை நோக்கித்தான் பிஜேபியை கொண்டு போகும் என்பதை மறந்துவிடக்கூடாது. நேற்றைக்கு குஜராத்ல பனஸ்கந்தா மாவட்டத்தில் உள்ள டீசா என்கிற நகரில் பிரதமர் உரை நிகழ்த்தினார். அது வந்து ஒரு பிரச்சார பொதுக்கூட்டம். அப்போ அவர் சொல்லுகிறார், 2014 ஒரு டீ கடைக்காரனால் இந்த தேசத்துக்கு என்ன செய்ய முடியும் என காங்கிரஸ் அகங்காரத்துடன் விமர்சித்தது. ஆனால் காங்கிரசுக்கு தேர்தலில் சரியான பதிலடியை இந்த நாடு வழங்கியது. ஒட்டுமொத்த மோடி மற்றும் ஓபிசி சமூகத்தினரும் திருடர்கள் என்று அழைத்தார் காங்கிரஸ் இளவரசர்.
ஒரு காலகட்டத்தில் நாடாளுமன்றத்தில் 400 இடங்களை வைத்திருந்த காங்கிரஸ் 40 தொகுதிகளுக்குள் சுருங்கி போனது. பட்டியலின, பழங்குடியின மற்றும் OBC மக்களுக்கு அரசியல் சாசனத்தில் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது. அதை யாராலும் பறிக்க முடியாது. மோடி உயிருடன் இருக்கும் வரை மத அடிப்படையில் இடஒதுக்கீடு இருக்கவே இருக்காது. மதத்தின் பெயரால் இடஒதுக்கீட்டை தவறாக பயன்படுத்த மாட்டோம் எனவும், மதத்தின் பெயரால் இடஒதுக்கீட்டை வழங்கவோ அரசியல் சாசனத்துடன் விளையாடவோ மாட்டோம் எனவும் அறிவிக்க திராணி உண்டா என்று காங்கிரஸ் கட்சிக்கு நான் சவால் விடுகிறேன். மத அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க மாட்டோம் என்று காங்கிரஸ் எழுத்துப்பூர்வமாக அறிவிக்க வேண்டும். இதை சொல்லுவது மோடி என்பதை காங்கிரஸ் கட்சியினர் கவனிக்க வேண்டும் என்றார் பிரதமர் மோடி.
जब तक मोदी जिंदा है, जब तक मोदी जिंदा है, मैं संविधान का, जब तक मोदी जिंदा है, मैं दलितों का आरक्षण, आदिवासियों का आरक्षण, ओबीसी का आरक्षण मुसलमानों को धर्म के आधार पर नहीं देने दूंगा, नहीं देने दूंगा, नहीं देने दूंगा।
என்ன பவர்ஃபுல்லா பேசியிருக்காருன்னு பாருங்க. அதோடு மட்டுமல்ல, அவர் இன்னும் சொல்லுகிறார், நானும் பாரதிய ஜனதா கட்சியும் இருக்கும் வரை SC, ST, OBC மற்றும் பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினருக்கு வேலை மற்றும் கல்வியில் வழங்கப்படும் இடஒதுக்கீடு பாதுகாக்கப்படும் என்று மோடி தெரிவித்திருக்கிறார். அப்போ எதை வச்சு அவர் கொண்டு போறாருங்கிறது தெரியுது. இவங்க சமூக நீதி சமூக நீதி என்று சொல்லிக் கொண்டிருக்கிற போது எது சமூக நீதி அப்படிங்கிற வரையறையை நோக்கி தெளிவாக மோடி நகர்ந்து கொண்டிருக்கிறார். மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுப்பது சமூக நீதி அல்ல. அதனை அரசியல் சாசனம் ஏற்றுக்கொள்ளவில்லை, அம்பேத்கர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது அன்கான்ஸ்டிடியூஷன் என்று பலமுறை உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. ஆனால் மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு தருவதற்கு, அதற்கான வேலைகளை பார்ப்பதற்கு காங்கிரஸ் ரகசிய திட்டம் வைத்திருக்கிறது. எனவே உண்மையிலேயே அரசியல் சாசனத்தை மாற்றுவதற்கு காங்கிரஸ் தான் திட்டம் வைத்திருக்கிறதே ஒழிய பிஜேபி அல்ல என்பதை மோடி மிக தெளிவாக மேடைக்கு மேடை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். இவங்க என்ன நினைச்சு தெரியாத்தனமா ஆரம்பிச்சு விட்டாங்க, மோடி வந்து அரசியல் சாசனத்தை மாற்றி விடுவார் அப்படின்னு. அதை பிடித்துக் கொண்டார் மோடி, அதை அப்படியே ட்விஸ்ட் பண்ணி விட்டார்.
உண்மையில அரசியல் சாசனத்தை மாத்தணும் திட்டம் வச்சிருக்கிறது காங்கிரஸ். அந்த மதத்தின் அடிப்படையில இடஒதுக்கீடை கொண்டு வர்றதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்க. ஏற்கனவே 2004 அந்த ஆண்டு வாக்குலேயே அந்த டெஸ்டிங்கை அவங்க ஆந்திரால ஆரம்பிச்சாங்க. உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் தடுத்தும் அவர்கள் கேட்கவில்லை. இன்னைக்கு அவர்கள் இந்தியா முழுக்க அந்த திட்டத்தை விஸ்தரிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று மோடி மிக பிரமாதமாக பேசிக்கொண்டு வருகிறார். சோ இதையெல்லாம் வைத்து பார்க்கிற போது மொத்த இந்து சமூகமும் அப்படியே நார்த்ல போலரைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் மிக அதிகமாக இருக்கிறது. ஏற்கனவே என்ன போலரைஸ் ஆயிருக்கோ அது விழுந்தாலே திட்டவட்டமா மோடிக்கு 320க்கு குறையாது. ஆனால் மோடி இப்ப கொடுக்கக்கூடிய அழுத்தம், அவர் டாப் கியர்ல இப்ப போயிட்டு இருக்கிறார். அந்த வேகம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா திட்டவட்டமா பிஜேபியை 370க்கே கொண்டு போய் சேர்த்தாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். அவ்வளவு ஃபுல் ஸ்விங்கில் அவர் பேசி கொண்டிருக்கிறார். அதனால பிஜேபிக்கு 220க்குள்ளதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவதற்கு விஞ்ஞானபூர்வமான அடிப்படைகள்னு எதுவும் இருக்கிறதா அடியனுக்கு புலப்படவில்லை. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.